bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதமும் bakthi glitz ஐ பொறுத்த வரைக்கும் சோழி பிரசன்னத்தின் மூலமாக நல்ல பலாபலங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு தான் குருவர்களால் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு காலகட்டமே நம் வாழ்வை புரட்டி போடுகின்றன. ஒவ்வொரு காலம் இந்த இப்போ நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், துன்பப்பட்டுட்டு இருக்கோம், பிரச்சனை இருக்கோம். இனி வருகின்ற காலமாவது அடுத்த கட்டமாவது நமக்கு நன்மை நோக்கி நகராதா என்று ஏங்குவது இயற்கை தானே. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மாதங்களில் நான் மார்கழி என்று மாதவன் சொல்லுகின்றார். ஆடி மாதம் அம்மனுக்கு உரியதாக இருந்தாலும் ஒவ்வொரு மாதமும் ஒரு தெய்வத்துக்கு உரிய மாதமாக இருந்தாலும் கூட என்னுடைய அனுபவத்துல சோழி பிரசன்னத்துல இந்த ஆவணி மாதம் சூரியனுக்கு உரியது. பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இவன் சரியாக அமைகின்றது விட்டாலே போதும். குறிப்பா சொல்ல போனா சூரியன் சிம்மத்திலே வலுப்பெறும் போது, சூரியன் சிம்மராசிக்கு வரும்பொழுது ஒரு அற்புதமா சிம்ம சூரியனாக இருக்கின்ற ஒரு அருமையான காலகட்டம். ஆவணி மாதத்துல எந்த காரியத்தை செய்தாலும் அது நன்மையை தரும். நவ கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு மாதமும் இந்த ஆவணி மாதம் தான். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஆவணி மாதத்துடைய சிறப்பை சொல்ற ஒரே ஒரு வரியில மட்டும் சிரவண நட்சத்திரமாகிய திருவோணம் பௌர்ணமியை இணைகின்ற மாதமும் இதுவே. அதனாலதான் இதை சிரவண மாதம்னு சொல்லுவாங்க. இத்தனை சிறப்பு மிக்க இந்த ஆவணி மாதம் துலாம் ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? துலாமில் இருக்கக்கூடிய சித்திரை மூணு நாலு, சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, இதுவரை பிரச்சனைகளை மட்டுமே துன்பமும் துயரமும் தொடர்ந்து வந்த உங்க வாழ்க்கையை இனி நிம்மதி தரக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அதே நேரத்தில் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் தான் இருந்தாலும் கூட அர்த்தாசிரம சனியாக இருப்பதனால கவலையே பட வேண்டாம். ஏன் சொல்றேன்னா, அர்த்தாசிரம சனியாக இருந்தாலும் கூட சனி பகவான் வக்ரகதியில் இயங்குவதாலும் இந்த ஆவணி மாதத்துல நவ கிரகங்களுடைய பாதிப்பு, குறிப்பா சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான். அந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் களத்திரகாரகன் சுக்கிரன் கிரகங்கள் சாதகமாகவே இந்த மாதம் முழுவதுமே வலம் வருகின்றன. எல்லாவற்றிலும் வெற்றி உண்டு, ஒரு நிம்மதி உண்டு. தொட்ட காரியம் தொடங்குவதற்கான ஒரு நல்ல சாத்தியக்கூறு, குடும்பத்துல ஒரு நிம்மதியான ஒரு சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான ஒரு நல்ல மாற்றத்தை தருகின்ற மாதமாக இந்த ஆவணி மாதம் துலாம் ராசிக்கு அமைகின்றது. அதே நேரத்துல வெளி மாநிலம் வெளிநாடு நிறுவனங்கள்ல வேலை கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அரசு துறையினால ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு அமையும். குறிப்பாக சொல்லப்போனால் முக்கியமாக ஒன்று சொல்லணுங்க, எதிர்ப்புகள் விலகும். அதாவது தொழில வாழ்க்கையில இருந்து வந்த எதிர்ப்பு, இந்த பொச்சரிப்பு பொறாமைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இல்லாத ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். குறிப்பாக சொல்லப்போனால் எதிர்ப்புகள் விலகுவதோடு எதிரிகள் யார் என்பது இனம் கண்டுகொள்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சூரியன் உங்களுக்கு அமைத்து தருவார். நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். தொழில் ஸ்தானத்துல சூரியன் இருப்பதனால நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றத்தையும் அவரே அமைத்து தருவார். அரசாங்க வேலை முயற்சிப்பவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பும் நல்ல சந்தர்ப்பத்தையும் இந்த காலகட்டத்தில் அமையும். சந்தோஷம் அதிகரிக்கும். லாபஸ்தானத்துல களத்திரகாரகன் சுக்கிரன் இருப்பது அற்புதமான ஒரு காலகட்டம். அது மட்டும் கிடையாதுங்க, காரணமற்ற கவலைகள் மனதை அரிக்கும். இருந்தாலும் கூட அந்த கவலையை தீர்க்கின்ற ஒரு செய்தியை செவ்வாய் அமைத்து தருவார். கடினமாக போராட வேண்டியிருந்தாலும் கூட இறுதி வெற்றி என்னவோ துலாம் ராசிக்குத்தான். குறிப்பாக சொல்லப்போனால் நண்பர்களை நீங்கள் பழகியவர்களே உங்களை கண்டால் முகத்தை திருப்பி செல்கின்ற ஒரு சூழ்நிலை அமையும். காரணம், புதன் சற்று சங்கடத்தை தருகின்ற ஒரு சூழ்நிலை தான். கவலையே பட வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம யாருக்கு உதவி பண்ணாலும் உதவி செய்கிற வரைக்கும் தானே. அந்த வகையில பார்க்கும்போது எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்கள் லட்சியத்தை நோக்கி, உங்கள் வெற்றியை நோக்கி உங்கள் நகர்வீர்களானால் உங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல திருப்பத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் இந்த ஆவணி மாதம் அமைகின்றது. பேச்சிலும் செயலிலும் கொஞ்சம் நிதானம் இருந்தால் போதும். எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது சிறப்பு. காரணம், யோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவை பொறுத்த வரைக்கும் தவறான பழக்க வழக்கங்களும் தவறான பழக்க வழக்கம் உடைய நண்பர்களோட தொடர்பை ஏற்படுத்தி விடுவாரோ ஒரு அச்சம்தான். அதனால கவனமா நிதானமா இருந்தாலும் போல எதிர்காலம், இந்த எதிர்காலம் தான் நம்ம வாழ்க்கை. நம்முடைய எதிர்காலம் அல்ல, நம்முடைய குடும்ப எதிர்காலம் மட்டுமல்ல, நம் பிள்ளைகளின் எதிர்காலம் நலமாக இருக்க வேண்டுமானால் கவனமாக இருந்தாலே போதும். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது சிறப்பு. வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய இரண்டும் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு காலகட்டம். நீண்ட நாள் வருத்திய நோய் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இது. அது மட்டும் கிடையாது, எந்தவித தடையுமின்றி தொழிலில் நல்ல முன்னேற்றம் தருகின்ற ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம். அதே நேரத்தில் சரி, பேசும்போதும் சரி, பழகும் போதும் சரி, அளவோடு பேசி அளவோடு பழகுவீர்களானால் எந்த விதமான சங்கடங்களை நீங்கள் தவிர்த்து விடலாம். இந்த ஆவணி மாதத்துல ஒன்னையும் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேங்க, அதுதான் சிறப்பு. இது ஒண்ணு போதும் உங்களுக்கு. சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கின்றார். ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய, பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம் தான் இந்த ஆவணி மாதம். அதுவும் சிறந்த அமைப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல முயற்சி, அது வரைக்கும் முயற்சி திருவினையாக்கும் என்று சொல்வார்கள் அல்லவா. இதுவரை எந்த முயற்சி செய்தாலும் அதில் தோல்வியை சந்தித்த உங்க வாழ்க்கையில இனி எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியுமே வெற்றியை நோக்கி நகரக்கூடியது. தெய்வ பலம், தேக பலம், மனோபலம் என்று சொல்லக்கூடிய மூன்று பலமும் சிறப்பாக அமைகின்றது. ஒன்றே ஒண்ணுதான், அந்த பூர்வ புண்ணியத்தை மட்டும் கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. அதே நேரத்தை தெய்வ பலத்தை நீங்க துணை வச்சுக்கணும். காரணம், ஒரு அனாதை மாதிரி ஒரு உணர்வு, மன ரீதியா உடல் ரீதியா எல்லா உறவு இருக்குங்க, எல்லாம் இருக்காங்க. இருந்தாலும் கூட ஏதோ ஒரு இனம் புரியாத அடிவயிற்றுல பயம் கலந்த ஒரு உணர்வு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. கவலைப்பட வேண்டாம், அதற்கும் ஒரு தீர்வு இந்த ஆவணி மாதத்தில் தான். பாத்தீங்கன்னா பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஹயக்ரீவர் ஜெயந்தி என்று சொல்லுவார்கள். நாராயணுடைய அற்புதமான அம்சம். என்னுடைய அனுபவத்துல இவரை வழிபட்டு வருவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சொன்ன அல்லவா, பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இவருடைய வழிபாடு மிகப்பெரிய ஒரு மாற்றம். என்னை பொறுத்த வரைக்கும் பெருசா நம்ம எதுவும் பண்ண வேண்டாங்க. இவருடைய அதாவது திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல தான் ஹயக்ரீவர் ஆறடி உயரத்துல அமர்ந்த திருக்கோலம். அவருக்கு ஒரு துளசி மாலை சாத்தி கொஞ்சம் துளசிகள் கொண்டு போய் கை நிறைய ஒரு பாதத்துல வைங்களேன், ஏழு தலைமுறை செய்த சாப பாவங்கள் நீங்குவதோடு தெய்வ பலத்தை கூட்டி தரும். சிலருக்கெல்லாம் குலதெய்வமே தெரியாது, சிலருக்கெல்லாம் குலதெய்வமே சந்தேகத்தை இருப்பாங்க. அந்த குலதெய்வத்தினுடைய அருளையும் மொத்தமாக தரக்கூடியது நிம்மதியான ஒரு வாழ்வு. எப்பவோ செய்த தவறு இப்ப பயமுறுத்துகின்ற ஒரு சூழ்நிலை அத்தனையும் மொத்தமாக மறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு மாதம் இந்த ஆவணி மாதத்துல நீங்க ஹயக்ரீவரை வழிபாடு செய்ய வேண்டும். அதைத்தான் சொன்னேன். திருத்தணி அருகே பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய இந்த ஹயக்ரீவருடைய வழிபாடு பார்த்தீங்கன்னா முடிந்தால் இந்த ஆலயம் சென்று ஹய அந்த ஹயக்ரீவரை மனமுருக பிரார்த்தனைப்படும். ஏன் நான் திரும்ப திரும்ப இதை சொல்றேன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி, அதே நேரத்தில் சனி பகவான் பக்ரமா இருக்கிறதுனால ஒரு பயம், இதுலையுமே ஒரு கோபம், கணவன் மனைவிக்குள்ள ஒரு எரிச்சல், இதெல்லாம் அந்த குறைபாடுகள்லாம் சின்ன சின்ன குறைபாடுகள் தான். ஆனாலும் அது நம்ம வாழ்வையே புரட்டி போட்டு விடுகிறது அல்லவா? அப்போ ஒரு தெய்வ பலமும் ஒரு அற்புதமான ஒரு தெய்வ சக்தி கூட இருந்தா நல்லதல்லவா? அந்த தெய்வ சக்தி ஹயக்ரீவராக இருப்பது சிறப்பு. சென்று நின்று வழிபடுவது ஆவணி மாதத்துல நற்பலனை ஒன்று சேர்ப்பதோடு நிம்மதியான ஒரு வாழ்வு, கடந்த கால கசப்புகள் வந்து எதிர்காலத்துல பயம் இல்லாம நிம்மதியான ஒரு வாழ்வு அமைத்து தருவதற்கு இந்த ஆவணி மாதம் ஒரு சிறந்த மாதமாகத்தான் உங்களுக்கு அமைகின்றது.